ஆறு. இப்பதான் ஆறு போச்சு. ஒன்பது எழுதிருக்கு பாரு, எழுத்தாளர் எழுதிருக்கு பாரு. செல்வம் எடுத்து போவார் புதூர் கவிப்பாளன் குமரெட்டியாபுரம். வாங்க. நம்பர் ஒன்னு ஸ்ரீ கற்பநாதனை ஆர் காவியா நீராவி புதுப்பட்டி. பத்தா நம்பர் பத்து ஐயநாதனை திருமாறன் கொப்பு சித்தாம்பட்டி. பதினொன்னு. கண்ணுல கொண்டாங்கப்பா.
போட்டு
போட்டு போட்டு போட்டு இந்த வயல் ஊதா ஊதா ரெண்டு பண்ணி ஓரமா நிப்பாட்டிக்கோங்க.
போச்சு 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 போச்சு. அவங்க கரெக்டாக அவனே போட்டான் பாரு.
முதலாவதாக நந்தீஸ்வரா பூசனூர் பூசனூர் முதலாவதாக. இரண்டாவது போட்ட இரண்டாவதாக ஜமீன் ராஜா சிங்கவனம் ஆப்பனூர் ஏவிஎன் கே எஸ் எஸ் இரண்டாவதாக.
ஓட்டுங்க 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 ஓட்டுங்க
மூன்றாவதாக அப்பன ஈஸ்வரி நாகலாபுரம் புதூர் வீர முனிசாமி ஊராட்சி மன்ற தலைவர் கே இளங்கோகுலம் இளங்கோ தேவர் யஸ்வந்த் கீழ முடிமன் கீழ மாவிலங்கை போதும். அப்பனூர் ராமசாமியா பூசனூர் நல்லுசாமியா? ரெண்டு சாமி. ராமசாமியா நல்ல பேர் நான் சொன்னேன்ல, உன் மேல வந்துருன்னு மேல வந்துருன்னு சொல்றேன்ல. ஐயப்பாவா ஐயப்பா. முதலாவதாக ஜமீன் ராஜா சிங்கவனம் ஜமீன் ராஜா சிங்கவனம் ஏவிஎன் கே எஸ் எஸ் ஆப்பனூர் முதலாவதாக.
விட்டுருங்க விட்டுருங்க இந்த ரெண்டையும் விட்டுருங்க.
இரண்டாவதாக நந்தீஸ்வரா பூசனூர். மூன்றாவதாக இளங்கோ தேவர் யஸ்வந்த் கீழ மாவிலங்கை புதூர்.
ஓட்டுங்க இதில் ஓ
மூன்றாவதாக முதல் பரிசு பெறுவதற்கு சிங்கவனம் ஜமீன்தார் ஆப்பனூர் ஏவி ஏவி என் கே எஸ் எஸ் ஆப்பனூர் சிங்கவனம் ஜமீன்தாரா பூசனூரா? புதுக்கோட்டை மாவட்டமா? புதுக்கோட்டை மாநகர மாவட்டமா? தூத்துக்குடி மாவட்டமா? யாரு யாரு வந்து தலை பிறகு பிறகு சொல்லலாம் வரம் போயிருக்கோம்.
ஆ
கடுமையான போராட்டம்.
அடா அடா அடாடா.
ஆப்பனூர் ராமசாமியா, பூசனூர் நல்லுசாமியா? ஆப்பனூர் ராமசாமியா கடுமையான போராட்டத்துக்கு பிறகு கல்லூர் ராஜா சிங்கவனா ஏவிஎன் கே எஸ் எஸ் ஆப்பனூர்.
ஐயோ ஐயோ, அதே இடத்துல இன்னொரு மாடு போகுது. சரி ஓட்டுங்க போட்டுங்க, முன்னாடி போவோம். முன்னாடி தான் அவங்க தான் போட்டியாக இருக்காங்க.
மூன்றாவதாக முத்து மாவிலங்கை மேல மாவிலங்கை இளங்கோத்தவர் யஸ்வந்த்.
ஓட்டிக்கோங்க, லைட்டாக ஓட்டி
முதலாவதாக சிங்கவனம் ஜமீன்தார், முதலாவதாக ஏவிஎன் கே எஸ் எஸ் ஆப்பனூர். இரண்டாவதாக இளங்கோத்தவர் இளங்கோத்தவர் யஸ்வந்த் மேல மாவிலங்கை செல்லும் ஏற்றுமவர் புதூர். மூன்றாவதாக நதீஸ்வரா பூசனூர். மூன்று ஜோடி காளைகள் பின்னி பிணைந்து பதினோரு ஜோடி காளைகளை கண்டு காளை. முதலாவதாக சிங்கவனம் ஜமீன்தார், முதலாவதாக ஏவிஎன் கே எஸ் எஸ் ஆப்பனூர் முதலாவதாக, இரண்டாவதாக இளங்கோத்தவர் யஸ்வந்த் மேல மாவிலங்கை செல்வம் எர்த்துமவர் புதூர், கீழ மாவிலங்கை செல்வம் எர்த்துமவர் புதூர்.
ஓட்டிக்கோங்க, கொஞ்சம் சைடாக வச்சு ஓட்டிக்கோங்க.
மூன்றாவதாக நதீஸ்வரா பூசனூர். நம்ம வண்டி திருப்பிட்டு போட்டா போட்டா வாங்க, போடுமா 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 போடுமா. ரோட்ல உட்காராதீங்க, டிஎஸ் ஐயா இருக்காரு, சொல்ற கேளு. எங்க தான் வைவாரு, உன்னை யாருனே தெரியாது, அந்த பட்டம் வருவ மாட்டாரு. முதலாவதாக கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக முத்துரத்த முத்தா ஆப்பனூர் ராமசாமியா, முத்துரத்த முத்தா ஆப்பனூர் ராமசாமியா. முதலிடத்தை பிடித்திருக்கு சிங்கவனம், சிங்கவனம் ஆப்பனூரா மேல மாவிலங்கை புதூர் எட்டு மூவர்சா செல்லும் எட்டு புதூரா சிங்கவனம் ஜமீன்தார் ஆப்பனூரா. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக இளங்கோத்தவர் யஸ்வந்த் செல்வம் எட்டு மூவர் புதூர்.
மெதா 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 மெதா, அவ்வளோதான்.
இரண்டாவதாக Singavanam Zamindar Appanur A V N K S S Appanur. இரண்டாவதாக ரெண்டு ஜோடி காளைகள் பிரிந்து பிணைக்கு முதல் பரிசு பெறுவதற்கு நீயா நானாலும் கடுமையான போராட்டம். தூக்கியத்த முத்தா ஆப்பனூர் ராமசாமியா. நம்ம வண்டி திருப்பி வைப்போம், முத்துச்சாமத்துல வண்டி திருப்பிக்கோ, ஏற்கனவே திருப்பிக்கோ மாப்பிள்ள, அப்படின்னு நிப்பாட்டிக்கோ. மொத்த பேர்ல வந்து வெடிக்க பாப்பா ஓட்டாதீங்க.
ஓட்டிக்கோங்க ஓட்டிக்கோங்க ஓட்டி
போட்டும் சடக்குன்னு திருப்பிக்க. அப்புறம் ராமசாமியா சுத்திரத்தை விட்டா வண்டி பின்னால
என்ன அவ்வளோதான், நடக்க மாட்டேன். ஓட்டிக்கோங்க ஓட்டு. நேர் இல்லை இல்லை, எந்த மாடு எங்கிட்டு விளையுது? இல்லை அவனுக்குள்ள இருக்கா. முத மாடு தான் வரப்பா போகுதா? ஓட்டிடுவோம் ஓட்டிடுவோம் ஓட்டிடுவோம். இது பிடிச்சிரும்னு நினைக்கிறேன். இது ஒரே சீரா போகுதுல்ல. நிப்பாட்டிக்கோ நிப்பாட்டிக்கோ. இதுல
ஒன்னு நீ உன் பேச்செல்லாம் கேட்கணும்னு நினைக்கிறேன்.
போட்டு போட்டு பாப்போம். முதலாவதாக நதீஸ்வரா பூசனூர், பூசனூர் முதலாவதாக நதீஸ்வரா பூசனூர் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி பூசனூர் நல்லுச்சாமி மாட்டின் உரிமையாளர் நல்லுச்சாமி முதலாவதாக.
முத மாடு எங்க? இது அங்க போயிருச்சா? ஓட்டிக்கோங்க ஓட்டிக்கோங்க.
இரண்டாவதாக வீர முனிசாமி ஊராட்சி மன்ற தலைவர் கே இளந்தை குலமா.
மொதல் மாடு காட்டுக்குள்ள போயிருச்சு, மூணாவது மாடு காட்டுக்குள்ள போயிருச்சு.
முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக நதீஸ்வரா பூசனூர், பூசனூர் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் நல்லுச்சாமி பூசனூர் நல்லுச்சாமி முதலாவதாக.
இதை விட்டுருங்க போட்டு. ம்
முதலாவதாக நதீஸ்வரா பூசனூர், பூசனூர் முதலாவதாக முதல் பரிசு பெறுவது.
ஓட்டிக்கோங்க ஓட்டிக்கோங்க. இப்ப இருந்தா ரெண்டாவது. ஓட்டிக்கோங்க ஓட்டிக்கோங்க. ஓடுறான் ஓடுறான்.
இரண்டாவதாக குமரண்டியாபுரம் பூசனூர் புதூர் இணைந்து கவிப்பாளன் செல்வம் எடுத்து மூவர் இரண்டாவதாக சூரப்பன் மாப்பிள. மூன்றாவதாக பேரலம்பட்டி
ரைட்டு போவோம். இன்னும் மொத மாட்டுக்கு வேணா போவோம்.
நீராவி புதுப்பட்டி. மூன்றாவது நீராவி புதுப்பட்டி காவியா, காவியா ஆர் காவியா நீராவி புதுப்பட்டி சவுந்தர்.
போட்டு மொத மாட்டு போவோம்.
மதையானா அப்படி இப்படின்னு சொன்னா நாங்க சவுந்தர் பேரு மாற்றவே இல்லை. முதலாவதாக நட்டீஸ்வரா பூசனூர் நாடுக்கு முன்னாவது. இரண்டாவதாக இரண்டாவதாக நான்காவதாக வீர முனிசாமி ஊராட்சி மன்ற தலைவர் இளந்தை குளம் நான்காவதாக.
ஓட்டிக்கோங்க ஓட்டிக்கோங்க. மொதல் மாட்டை விட்டுருங்க, போட்டு
வேலுக்கு முன்னா போற மொதல் மொதல் மாடு நதீஸ்வரா போசனூர். இரண்டாவதாக ஆர் காவியா நீராவி புதுப்பட்டி, ஆர் காவியா நீராவி புதுப்பட்டி இரண்டாவதாக. மூன்றாவதாக செல்வம் ஏற்றுவோர் கவிபாலன் புதூர் கொமரட்டியாபுரம்.
ஓட்டுங்க ஓட்டுங்க.
தம்பி ஏழா ஏழை ஏய் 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 ஏப்பா பரிசு இல்லப்பா சூரப்பா மாப்பிள ஏன் இல்ல போ போ வரக்கூடாது. ஏய் கருப்பு சட்டா வராம ஏய் வேனுக்கு முன்னால போன மாடுதான் மொதல் மாடு ரதீஸ்வரா போசனூர். இரண்டாவதாக ஆர் காவியா நீராவி புதுப்பட்டி, காவியா நீராவி புதுப்பட்டி இரண்டாவதாக. மூன்றாவதாக கவிப்பாளன் செல்வம் ஏற்றுமூவர் புதூர் மூன்றாவதாக. இரண்டாம் வண்டியை ஓட்டி வருகின்ற சாரி சவுந்தர் பேருலம்பட்டி சவுந்தர். இரண்டாவதாக மூன்றாம் வண்டியை ஓட்டி வருகின்ற சாரதி சூரப்பன் சி கரசக்குளம் சூரப்பன். வேனுக்கு முன்னால போற மாதிரி தான் முதல் மாடு நதீஸ்வரா பூசனூர். இரண்டாவதாக ஆர் காவியா நீராவி புதுப்பட்டி, ஆர் காவியா நீராவி புதுப்பட்டி. மூன்றாவதாக கவிபாலன் செல்வம் ஏற்றுமூவர் புதூர் கொமரட்டியாபுரம். மூணு மூணு பரிசு தான், மூணு பரிசு தான். நதீஸ்வரா பூசனூர் வேனுக்கு முன்னால போன மாடு தான் முதல் மாடு. இரண்டாவதாக ஆர் காவியா நீராவி புதுப்பட்டி. மூன்றாவதாக செல்வம் ஏற்று மூவர் கவிபாலன் புதூர் கொம்பரட்டியாபுரம். அப்படி இருக்கட்டும். வர வர போய் ஓரம் போயிருக்கப்பா. ஊதா பணிய ஊதா பணிய கொஞ்சம் பொறுப்பா, அவசரப்படாத.
நிப்பாட்டிக்கோங்க நிப்பாட்டிக்கோங்க.
இரண்டாம் பரிசு தட்டிச்சதாக ஆர் காவியா நீராவி புதுப்பட்டி. மெதுவா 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 போகலாம் போகலாம். மூன்றாவதா மூன்றாம் பரிசு தட்டிச்சதாக செல்வம் ஏற்று மூவர் புதூர் கவிபாலன் குமரட்டியாபுரம். நீ சிவப்பன் இல்லையா? வேற மாடா. இப்படித்தான் பஞ்சாயத்து இருக்கு.
பன்னெண்டு ஜோடியில் நாலு ஜோடி தான் வந்திருக்கு.
வெளியே.
பார்த்துக்கலாம் எடுத்து.